கும்பகோணம் அருகே செருகுடி கிராமத்தில் செருகுடி அய்யனார், விநாயகர் அய்யனார், காளியம்மன், பிடாரியம்மன் ஆகிய 4 ஆலயங்கள் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா தமிழ் முறைப்படி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவில் அடுத்த செருகுடி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மிக பழமையான ஆலயமான செருகுடி அய்யனார், விநாயகர், காளியம்மன், பிடாரியம்மன் ஆகிய ஆலயங்களில் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டு கடந்த 20ஆம் தேதி விநாயகர் பூஜையுடன் வேள்விகள் தொடங்கப்பட்டு தமிழ் முறைப்படி வேள்விகள் தொடர்ந்து நடைபெற்று இன்று 4ஆம் கால வேள்வி பூஜைகள் முடிந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க கடம் புறப்பாடு செய்யப்பட்டு தமிழ் வேதமந்திரங்கள் முழங்க விநாயகர், காளியம்மன், பிடாரியம்மன் தொடர்ந்து செருகுடி அய்யனார் ஆலயம் என 4 ஆலயங்களுக்கும் புனித நீர் ஊற்றி திரு குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை விநாயகர் கோவில் தெருவாசிகள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.